அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைய தினம் பிப்ரவரி 17 2022 மாசி மகம். மாசி மகம் என்பது மாசி மாத பௌர்ணமியுடன் கூடி வரும் மக நட்சத்திர நாளில் இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான நாளாகும். அன்றைய தினம் கடலாடும் விழா என்றும் கொண்டாடப்படுகிறது. மாசி மாதம் சூரியன் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்வார். மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசிக்குரியது. அன்று சந்திரன் மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். இந்நாளே மாசி மகம் எனப்படும். இத்தினத்தில் தீர்த்தோற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்தியாவில் கும்பகோணத்தில் மாசி மகம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல வட இந்தியாவில் கும்பமேளா என்ற பெயரில் அதிவிமர்சையாக கொண்டாடப்படுகிறார்கள். மாசி மகத்தின் சிறப்பு தீர்த்த நீராடலுக்கு முக்கியத்துவம் தரும் விழா மாசி மகம் ஆகும். மாசி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரும் மகம் நட்சத்திரத்தில் இவ்விழா நடக்கும். தீர்த்தங்களுடன் அமைந்த பெரும்பாலான கோயில்களில் இந்நாளில் தெப்ப திருவிழா நடக்கும். ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் இந்நாளில் முருகனை வேண்டி விரதமிருந்து வழிபடுபவர். மக நட்சத்திரத்தை பித்ருதேவ நட்சத்திரம் என்றும் அழைப்பார்கள். உலகத்தை இறைவன் உருவாக்குவதற்கு முன் பித்ருதேவனை உருவாக்கிய பிறகே தேவர்களையும் உருவாக்கினார் என்கிறது சாஸ்திரம். இதனால் முதல் மரியாதையானது மக நட்சத்திரத்திற்கு உரிமை உடைய பித்ரு தேவனுக்குத்தான். இந்த மக நட்சத்திரமானது பித்ருக்களை குளிர்விக்கத்தான். நம் வீட்டில் எந்த சுப நிகழ்ச்சி நடந்தாலும் பித்ருக்களை வணங்கினால் அந்த சுப நிகழ்ச்சி தடையில்லாமல் நடக்கும். பித்ருதேவனின் ஆசையும் கிடைக்கும். அதனால்தான் மாசி மக தினத்தன்று பித்ருகளுக்கு பூஜை செய்ய வேண்டும். மாசி மக தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவதை பிதுர் மகா ஸ்நானம் என்கிறது சாஸ்திரம். அன்றிரவு பௌர்ணமி வேளையில் விழித்திருந்து அம்மன் சன்னதிகளில் நடக்கும் பூஜைகள், அபிஷேக ஆராதனைகளை தரிசிப்பது மிக்க நன்மை தரும். குழந்தை வரம் கேட்பவர்களுக்கும் ஆண் குழந்தை வேண்டுபவர்களுக்கும் இந்நாளில் முருகனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். மாசி மகத்தன்று முருகப்பெருமானை வழிபடுவதால் ஆண் குழந்தை பிறக்கும். அறியாமல் செய்த பாவங்களுக்கு விமோச்சனமும் கிடைக்கும். சதுரகிரி, திருவண்ணாமலை, திருநீர்மலை உள்ளிட்ட மலை சேஸ்திரங்களில் கிரிவலம் செய்வது சால சிறந்தது. புண்ணிய பலன்கள் அருளும் மாசி மகத்தில் நன்மைகள் தரும் நவநதி வழிபாடு செய்வதால் நம் பாவங்கள் விலகும். கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து மேற்கு திசையில் அமைந்துள்ளது விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் ஆலயம். கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 12 வருடங்களுக்கு ஒருமுறை நிகழும் மகாமக வைபவத்தின் போது யாகசாலைக்கான புற்று மண் இந்த கோவிலில் இருந்துதான் எடுத்து செல்லப்படுகிறது. புண்ணியம் வேண்டி பலரும் புனித நதிகளில் நீராடுகிறார்கள். அதனால் நதிகளின் பெரும் பாவச் சுமையை தாங்கி நிற்கின்றன. இப்படி மக்கள் பலரும் தங்களிடம் சேர்க்கும் பாவச் சுமைகளை நீக்கி புண்ணியம் பெறும் ஆசை நதிகளுக்கும் இருக்கும் அல்லவா? அப்படி புனிதம் பெறுவதற்காக 9 நதிகளும் மகாமக தீர்த்தத்தில் சங்கமிக்கின்றன.
அந்த நதி பெண்கள் பக்தர்களுக்கும் அருள்பாலிப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பு. இவர்களை தரிசித்தாலோ, இவர்களின் திருப்பெயர்களை மனமுருகச் சொல்லி வணங்கினாலோ தடைகளும் தோஷங்களும் நீங்கும், சுப காரியங்கள் நிறைவேறும். வாருங்கள், நவநதி பெண்களை நாமும் தரிசிப்போம். கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவிரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு இவர்களை மனமுருகி வேண்டினாலே நம் பாவங்கள் விலகும். குறிப்பிட்ட வயது வந்தும் பூப்படையாதவர்கள், திருமண தடையால் அவதிப்படுபவர்கள், கொஞ்சி விளையாட குழந்தை செல்வம் இல்லையே என கலங்குபவர்கள், இப்படி பலரும் இங்கு வந்து நவ கன்னியரை வணங்கினால் விரைவில் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து 12 வெள்ளிக்கிழமைகள் மகாமக குளத்தில் நீராடி நவ கன்னியரை வணங்கினால் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவர். திருக்குளத்தில் நீராடி பொங்கல் படையலிட்டு நவ கன்னியரை வழிபட விரைவில் பிள்ளை பாக்கியம் உண்டாகும். இந்த நவநதி தெய்வங்களின் படங்கள் வீட்டில் இருந்தால் அங்கு சுபிக்ஷம் பொங்கி பெருகும் என்பது ஆன்றோர் வாக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.